நீலகிரி மாவட்ட சதுரங்க போட்டி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு S A P R academy மற்றும் வஜ்ரம் விளையாட்டு வளர்ச்சி கூட்டமைப்பு சார்பாக நீலகிரி மாவட்ட சதுரங்க அமைப்புடன் குன்னூர் அருவங்காடு C F W R C அரங்கத்தில் மார்ச் இரண்டு மூன்று தேதிகளில் சதுரங்க போட்டிகள் நடைபெற்றது. இதில் சுமார் இருநூற்றிற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கு பெற்றனர். பின்பு வயது அடிப்படையில் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. இப்போட்டியை S A P R academy Rajiv, தலைவர் வீனஸ், வஜ்ரம் மாவட்ட சதுரங்க பயிற்சியாளர் உமாசங்கர் மற்றும் பாலசுப்ரமணி மற்றும் பிரசாந்த் செபாஸ்டியன் இப்போட்டியை ஏற்பாடு செய்திருந்தனர். இப்போட்டியில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஒய் எம் சி ஏ செயலாளர் பிரேம்நாத், வஜ்ரம் விளையாட்டு வளர்ச்சி கூட்டமைப்பு மாநில தலைவர் வளரி ஆசான் காமராஜர் ஆசியுடன் நீலகிரி மாவட்ட தலைவர் உ நெடுமாறன் கலந்து கொண்டனர். சிஎம்டி மேலாளர் அரவங்காடு, வெடிமருந்து சங்க நிர்வாகிகள் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தனர். இப்போட்டியில் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தை நைட் செஸ் அகாடமி முதலிடத்தையும் இரண்டாம் இடத்தை லாரன்ஸ் பள்ளியும் தட்டிச் சென்றனர். இப்போட்டியில் நடுவராக ஜுனைஸ் பங்கேற்றார். வெற்றி பெற்ற மாணவர்கள் மாநில சதுரங்க போட்டிக்கு தகுதியின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டனர். ஒருங்கிணைப்பாளர் செல்வகுமார் சிறப்பாக பங்கேற்றினார். இதனை கண்டு ரசித்த பெற்றோர்களும் மற்றும் பொதுமக்களும் போட்டியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவ செல்வங்களையும் மற்றும் பயிற்சியாளர்களையும் வெகு சிறப்பாக பாராட்டினார்கள்.